வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் 21/11/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விவரமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். அதனால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதமிருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனாச சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்திற்கு கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து செவ்வரளி புஷ்பத்தை ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு சாத்திவிட்டு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்குமே கண்டிப்பாக வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக 100% மேல் கண்டிப்பாக கிடைக்கும்.
விரதம்னாக்க மத்தியானம் மட்டும் ஒருவேளை கால் வயிறு சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடுங்கோ, வெங்காயம் பூண்டு இல்லாமல். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்கள் அனைவரது வாழ்க்கையையும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 6ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 21/12/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 14 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருதோ சரத்ருதோ. மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே, தேய்பிறை. திதியானது ஷஷ்டியாம், ஷஷ்டி திதி 39 நாழிகை 3 வினாடி, இரவு 9 மணி 51 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம், சப்தமி திதி. இன்றைய சரார்த்த திதியானது ஷஷ்டியாம், ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டியாம், ஷஷ்டி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் தேய்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சா வழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மை.
இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், 36 நாழிகை இரவு 8 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக கார்த்திகை மாதம் புஷ்ய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ, எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ, அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்கள் கிடைக்கும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் இரவு 8 மணி 36 38 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதம், மற்ற வேறொன்றும் இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1 மணி 44 நிமிடம் முதல் 3 மணி 14 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 14 நிமிடம் முதல் 7 மணி 44 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 14 நிமிடம் முதல் 10 மணி 44 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9 மணி 14 நிமிடம் முதல் 11 மணி 14 நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமானது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு, மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 15 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் முதல் இரவு 8 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 38 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் முதல் புதன்கிழமை இன்று காலை 9 மணி 10 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.